கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் மிகவும் நலமாயிருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் இரண்டாம் பாகம். ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அவள் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை என்பதே. ராஜாவாகிய அகாஸ்வேருவின் ராணியாகும்படிக்கு பல இடங்களிலும் இருந்து வந்த கன்னி பெண்களை ஆயத்தம் செய்தார்கள். இப்படியாக ஆயத்தம் செய்யப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவராக ராஜாவுக்கு முன்பாக காணப்பட வேண்டும். அந்த பெண்களில் யார் மேல் ராஜா பிரியமாக இருக்கிறானோ அந்த பெண்தான் ராஜாவுக்கும் முழு தேசத்துக்குமான ராணியாவாள். இப்படியாக ஆயத்தம் பண்ணப்பட்ட பெண்கள் கன்னி மாடத்திலிருந்து தன்னோடே கூட ராஜ அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். ராஜாவின் பிரதானியான ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் எஸ்தரோ தனக்கு எதையும் கேட்கவில்லை. எஸ்தரின் விசுவாசம் தேவனுடைய சித்தம், தேவனுடைய கிருபையின் மேலேயே இருந்தது. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் ஒரு பதவியை அடைய வேண்டுமானால் அநேகரை பிரியப்படுத்த முயற்சிக்கிறோம், பரிசுகளை கொடுக்கிறோம். அவர்களுடைய மனதை நம் பக்கமாக திருப்ப பல விதங்களில் முயற்சி செய்கிறோம். ஆனால் நாம் தாழ்மையுடன் கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து அவர் சித்தம் மட்டுமே நிறைவேறட்டும் என்று காத்திருக்கும்போது கர்த்தர் நம்மை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் நமக்கு தயவு கிடைக்கும்படி செய்வார். நம்மை உயர்ந்த இடத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபை இரக்கம் மட்டுமே நம்மிடத்தில் கிரியை செய்யும்படிக்கு அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. தேவனுடைய சித்தம் நம்மிடத்தில் நம் மூலமாக நடக்க வேண்டும். வேறொன்றும் நமக்கு வேண்டாம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையின் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியே எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.